எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன ட்ராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபோர் செவன் பை டிஐ பூமி உத்ரா மாடலுங்க இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம் வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் சார் வைக்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செல பண்ணிச்சிங்க அப்போ ட்ராக் செல்ஸ் விடிய எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும் எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க இந்த மகேந்திரா ஃபோர்ஸ் ஒன் பை டிஐ பூமபுத்ரா அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர் டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜின் க்ரௌன் கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க எக்ஸ்ட்ரா படிப்பாங்க டாப்பு பட்டு பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க டயர் பைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க ஃப்ரண்டயர் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும் லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு மைந்தா டிராக்டர் வேணும் நல்ல கண்டிஷனில் வேணும்னா இந்த டிராக்ட்ரு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க நல்ல ஒரு உங்களுக்கு தெளிவான வண்டிங்க இந்த டிராக்டரோட எஃப்சின்னு உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க இன்சூரன்ஸும் முடிஞ்சுட்டு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் வச்சுருக்காங்க மேலும் சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களாக சேல்ஸ் பண்ணப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்லிமிட்டு ஃபோட்டோஸாக தெளிவாக நம்மளோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விறவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க இந்த மகேந்திரா ஃபோர் ஒன் பேர் ரெண்டாயிரத்தி ஏழு இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் பக்கத்தில் இருக்குங்க இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்த அளவுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க ஃபிக்ஸ்ட் பிரைஸ்லங்க நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசலாம் அந்த டிராக்டர் காண்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பண்ணி கொடுத்துருங்க அந்த நம்பர் கண்டெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க மேலும் இதுபோல் ஒரு டிராக்டர் சர்வீஸ் வந்துப்போம் அதுவரை காத்திருங்கள் நன்றி வணக்கம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க தேங்க்யூ